லவ் என்னைக்கு இருந்தா
ஃபுல்லா சூடான சுளுக்கி எடுத்துருவேன்.
என்னைக்கு
ஃபுல்லா சூடான சுளுக்கி எடுத்துருவேன்.
என்னைக்கு இருந்தாலும்.
வாட்டர்மெலன் திவாகர் மற்றவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்து அதை மற்றவங்க செய்கிறது மாதிரி ஒரு டாஸ்க்கு. உண்மைக்கே இவ்வளோ உயரத்துக்கு அவர் காலை தூக்கி எத்த சொல்லி கொடுத்தாரா இல்லை அதுவாக நடிக்குதான்னு தெரில. நான் அதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டேன். இப்போ திருப்ப பார்த்துட்டு நான் போய் திருப்பி திமிர் படத்தை போய் பார்த்தா அது மாலையும் கழுத்துமா வந்து நிற்கிது. அவன் கல்யாணம் பண்ணிப்பான், அவன் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லும்போது இவனை அடித்து என் முன்னாடி நிப்பாட்டுங்களே அப்படின்னு தன்னோட அடிப்பொடிகளுக்கு அந்த அம்மா கட்டளை இடுறாங்க. அவங்கள தான் தூக்கி ஏந்தா ஒரு உயரமாக ஒரு மிதிக்கிறது மேலே தெரியுதா விஷால், அந்த மாதிரி மிதிக்கிறாப்புல. அதே மிதியை வந்து ஹீரோவை பார்த்து ஹீரோயின் மிதிக்கிற மாதிரி விட்டுருக்காங்க. அதாவது வில்லி வில்லி மிதிக்கிற மாதிரி விட்டுருக்காங்க. இது ரொம்ப தப்பாக தெரியுது. இதே மாதிரி ஒரு பொண்ணை ஒரு ஆண் மிதித்தா இந்நேரம் வெளியே விரட்டி விட்டுருப்பாங்க. அப்போ ஆணை மட்டும் பொண்ணு மிதிக்கலாமா? இந்த உயரத்துக்கு மிதிக்குதுன்னா அது வேணுக்குன்னே பண்ணுற மாதிரி தான் இருக்குது எனக்கு. அந்த பையன் ஒரு பையன் எப்படி பாருங்கள் துள்ளிக்கிட்டு சிரிக்கிறான் பார்த்தீங்களா? கண்டிப்பாக விஜய் சேதுபதி இதை என்னென்னு கேட்கணும். இது கிட்டத்தட்ட ஒரு அவமரியாதான செயல் தான். இதை எல்லாருமே என்ஜாய் பண்ணியிருக்காங்க. யாருமே இது தப்பு அப்படின்னு சொல்லி யாருமே கேட்கல. சம்மந்தப்பட்ட திவாகரும் அதை கண்டுக்காமல் விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். நடிப்பு அரக்கன் இல்லையா, அதனால் இதுவும் நடிப்போட உச்சம்னு நினச்சிட்டு அப்படியே விட்டுட்டாரு அப்படின்னு நான் நம்புகிறேன்.